உலகிலே மிக நீளமான ரயில்வே பிளாட்ஃபார்ம், அதாவது பார்த்தீங்கன்னா நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல ரயில்வே பிளாட்ஃபார்ம் மிக நீளமாக இருக்கக்கூடிய நாடு எந்த நாடு, எந்த நாட்டுல அந்த பிளாட்ஃபார்ம் வந்து இருக்கு அப்படின்ற தகவல் தான் நாம இன்னைக்கு பதிவு பார்க்க போறோம். அதுவும் குறிப்பா உலகிலே மிக நீளமான ரயில்வே பிளாட்ஃபார்ம் கொண்ட நாடா நம்ம இந்தியா இருக்குங்க. ஸோ இந்தியாவுல எந்த இடத்துல இருக்கு, எவ்வளவு அந்த பிளாட்ஃபார்மோட நிகழம், அதோட முழு தகவலையும் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். ஸோ பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் என்ன பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்பது வச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்த உலகத்திலே மிக நீளமான ரயில்வே பிளாட்ஃபார்ம் எங்க இருக்கு, நம்ம இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய அந்த ரயில்வே பிளாட்ஃபார்ம் எவ்வளவு நீளம், அங்க எவ்வளவு ட்ரெயின் வந்துகிட்டு இருக்கு, போயிட்டு இருக்கு அப்படின்ற முழு தகவலை நாம தெரிஞ்சுக்கலாம். நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா நூத்தி தொண்ணூத்தி அஞ்சுக்கும் மேற்பட்ட பல நாடுகள் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நாடுகள் அனைத்திலும் ஒரு முக்கியமான போக்குவரத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா அது ரயில்வே துறை தான். ரயில்வே துறையை தான் நம்பி பாத்தீங்கன்னா அதிகப்படியான மக்கள் ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. கூட்ஸும் ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதுல மாற்று கருத்தே கிடையாது. இப்படி இருக்கக்கூடிய ரயில்வே துறையில, அதாவது உலகெங்கிலும் இருக்கக்கூடிய ரயில்வே துறையில ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம், ரயிலுக்கு நிக்கிறதுக்காக ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கும். அது போல இந்த உலகத்துல இருக்கக்கூடிய பிளாட்ஃபார்ம்ல எந்த நாட்டுல பிளாட்ஃபார்ம் பெருசா இருக்குன்னு பாத்தீங்கன்னா அது நம்ம இந்திய நாட்டுல தான் ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் இருக்கு. இதுதான் உலகத்திலே பெரிய பிளாட்ஃபார்ம் பார்க்கப்படுது. இந்த பிளாட்ஃபார்ம் கர்நாடகா, அதாவது தமிழ்நாட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கர்நாடகா மாநிலத்துல ஹுப்ளி சந்திப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஹுப்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல இருக்கக்கூடிய பிளாட்ஃபார்ம் தான் இந்த உலகத்திலே மிகப்பெரிய ரயில் நிறுத்தும் பிளாட்ஃபார்மா பார்க்கப்படுகின்றது. ஹுப்ளியில இருக்கக்கூடிய இந்த ரயில்வே பிளாட்ஃபார்ம் எவ்வளவு நீளம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி ஐநூத்தி ஏழு மீட்டர், கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒன்றரை கிலோமீட்டருக்கும் மேல இதோட லென்த் வந்து இருக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது. இந்த இது வந்து பாத்தீங்கன்னா சமீபத்துல தான் இந்த பிளாட்ஃபார்ம் வந்து திறக்கப்பட்டுச்சு. ஸோ இதனாலதான் இந்த உலகத்திலே மிகப்பெரிய நீளமாக இருக்கக்கூடிய ரயில்வே பிளாட்ஃபார்மா பார்க்கப்படுது. இந்தியாவில மட்டும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதிமூணாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆஹ் மக்கள் பயணிக்கக்கூடிய ட்ரெயின் வந்து இயக்கப்படுது ஒவ்வொரு நாளும். இது மட்டும் இல்லாம கூட்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மொத்தமா கூட்ஸும் மக்களும் பயணிக்கக்கூடிய விதத்துல இருக்கக்கூடிய ட்ரெயின் எவ்வளவு இயக்கப்படுது இந்தியாவில கேட்டீங்கன்னா ஒவ்வொரு நாளும் இருபத்தி நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட ட்ரெயின்கள் வந்து பாத்தீங்கன்னா இயக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய இந்த ஹுப்ளி ரயில் நிலையத்தோட சந்திப்போட முக்கியமான சிறப்பு அம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா இது பெங்களூரு, ஹாஸ்பேட், கோவா, பெலாகாவி போன்ற பல முக்கிய இடங்களுக்கு ரயில் பாதை இணைக்கக்கூடிய ஒரு இடமா பார்க்கப்படுது, சந்திப்பா பார்க்கப்படுது. இந்தியாவில் இருக்கக்கூடிய பரபரப்பான பல சந்திப்புகள்ல இது ஒரு முக்கியமான சந்திப்பா பார்க்கப்படுது. ஸோ அதனாலதான் உலகத்திலேயே மிகவும் நீண்ட ரயில் பாதை. ஸோ ஆகையால் அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே மிகவும் நீளமான ரயில் பிளாட்ஃபார்ம் கொண்ட இடமா இந்த ஹுப்ளி இருக்கு அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. உலகத்திலே மிகவும் பெருசா இருக்கக்கூடிய இந்த பிளாட்ஃபார்ம் பாத்தீங்கன்னா இந்திய ரயில்வே துறையின் உள்கட்டமைப்பு எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு. ஸோ உலகத்திலே நாம தான் ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் வந்து உருவாக்கி வச்சிருக்கோம் அப்படின்னும் போது அந்த அளவுக்கு நம்ம இந்திய ரயில்வே துறை வேகமா வளர்ந்துட்டு இருக்கு. ஸோ இந்திய ரயில்வே துறை பாத்தீங்கன்னா வேர்ல்டு அளவுல நம்ம பார்க்கும்போது நான்காவது இடத்துல இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ரயில்வே துறை வந்து வளர்ந்துகிட்டு தான் இருக்கு, டெவலப் பண்ணிட்டே இருக்காங்க. மெட்ரோ அது போல நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகிட்டே இருக்கு. இன்னும் அதி விரைவில் புல்லட் ட்ரெயினே வந்து நம்ம இந்தியாவில் லான்ச் பண்ண போறாங்க. ஸோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இந்திய ரயில்வே துறையின் கட்டமைப்பு வளர்ந்துகிட்டே இருக்குன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு வேகமா வளரக்கூடிய விதத்துல நம்முடைய இந்தியாவும் பாத்தீங்கன்னா வல்லரசு நாடா கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டே இருக்கின்றது இந்த விஷயம் மூலியமா நமக்கு தெள்ள தெளிவா தெரிகின்றது. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா இந்த உலகத்திலே மிகப்பெரிய ரயில்வே பிளாட்ஃபார்ம் நம்ம இந்தியாவுல, அதிலும் நம்மளுடைய அண்டை மாநிலமான கர்நாடகாவில தான் இருக்கு அப்படின்ற தகவல் உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ட்ரெயின்ல டிராவல் பண்றது யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களாம் லைக் பட்டன் பிரஸ் பண்ணி விட்டுருங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான பொது அறிவு கேள்விக்கான விடைகள் எல்லாம் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.